வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து ஸ்ருதிகா பேசின வீடியோஸ், அதாவது என்னென்ன இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னுலாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பட் இதில் இது வந்து நிறைய பேர் நிறைய பேர் இல்லை, எனக்கு தெரிஞ்சு யாருமே போடலன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதை நான் கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். ஸ்ருதிகா இதில் பேசியிருந்த விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து இவங்க பண்ண ஆன்சர் என்னென்னா, நான் வந்து ஒரு லக்ஸரி ஜெயிலேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது எனக்கு. ஏன் அப்படின்னா வித்தவுட் கவுண்டிங் நான் சாப்பாடு சாப்பிட்டேன். அதாவது உள்ளே வந்து உள்ளே வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற இந்த சப்பாத்தி, ரோட்டி எதுவாக இருந்தாலும் பராட்டாஸ்ன்னுவாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்து பார்த்து சாப்பிட்ணும், அளவாக தான் சாப்பிட்ணும். எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப அளவாக கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நான் அளவுக்கு மீறி சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்தா, கேக்கு, அந்த மாதிரி நிறைய சாக்லேட்ஸ் இதெல்லாம் நிறைய சாப்பிட்டா எனக்கு வந்து அப்படியே லக்ஸரி லைஃப் வாழற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நான் பார்லருக்கெலாம் போனேன், மசாஜ் எல்லாம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லி ஷேர் பண்ணாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அடுத்து, உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு நினச்சா ஃபீல் பண்ண மாட்டாங்களா, உங்கள் ரசிகர்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு. உடனே ஸ்ருதிகா கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் வந்துட்டேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவே எனக்கு பெரிய விஷயம். அந்த மாதிரி அவங்க நினச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், எனக்கு அதுவே ஒரு கப்பு வாங்கின மாதிரி. இதை நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் நம்ம பேசியிருப்போம். யாரெல்லாம் நான் வந்துட்டேன் இன்னும் உள்ளே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா எனக்கு அதுவே பெரிய விஷயம், நான் ஆல்ரெடி வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் வந்து ஓட்டிங், அதாவது மக்களோட ஓட்டிங் படி போகாமல் உள்ளே வந்த ஆடியன்ஸோட ஓட்டிங் படி போன மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் கொஷின் பண்ணுவாங்க. ஆனால் ஏன் ஒய் ஸ்ருதிகா, வேறு யாரும் பண்ண முடியாதா, ஒய் not others அப்படின்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து எதுவுமே ஹிந்திக்காக ஹிந்தி லாங்குவேஜில் நான் ஜீரோ. ஏன்னா நான் ஒரு சின்ன ஆடு கூட நடித்தது கிடையாது. ஆனால் இதில் இருக்கவங்க எல்லாருமே பெரிய ஆளுங்க. சும் வந்து ஆலியா பட்டோட நடிச்சிருக்காங்க, விவியன் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன் டெலிவிஷனில், கரணும் அதே மாதிரி தான். ஸோ இது மாதிரி நிறைய பர்சன்ஸ் உள்ளே இருக்கும்போது நான் உள்ளே ஜீரோவாக போகிறது அங்கே, அதுக்கப்புறம் நைன்டி சிக்ஸ் டேஸ் நான் அங்கே வந்து இருக்கிறதுன்றதை எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் வந்து நிச்சயமாக எப்போவுமே கடமைப்பட்டிருப்பேன். எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் அவங்க கேட்குறாங்க, ஸோ பயஸ்டுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது உடனே அவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக இல்லைங்க, நான் நேற்று தான் வெளியே வந்தேன் நைன்டி சிக்ஸ் டேஸ்க்கு அப்புறம். இது ஃபோனை எடுத்து பார்க்குற என்ன ஃபோனை எடுத்து பார்த்து டச் பண்ணுறேன், எனக்கே திடீர்னு ஃபோன் வந்து ரொம்ப பெருசான மாதிரி இருக்குது. இது அவங்க வேர்ஷனில் சொல்கிறாங்க, நான் என் வேர்ஷனில் சொல்கிறேன். ரொம்ப பெருசான மாதிரி இருக்குது, இப்படி டச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் ஒய் ஸ்ருதிகா இது ரொம்ப பயஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இல்லவே இல்லை, நான் உள்ளே போய் அதாவது நான்றதை விட அவங்க சொன்னது என்னென்னா, யாருமே உள்ள அவங்கவுங்களுக்கு பேச்சு சுதந்திரம்ன்றது எல்லாருக்குமே இருந்தது. அவங்கவுங்க விருப்பப்பட்டதை அவங்கவுங்க பேசணும். ஸோ யாருக்குமே எங்கே எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து எனக்கு டெம்பிள் மாதிரி தான் தெரியுது. பிக் பாஸாக இருந்தாலும் சரி, கலர்ஸ் டிவியாக இருந்தாலும் சரி, என்எம்எல் குரூப்பாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகா ஆன்சர் பண்ணாங்க. நான் எந்த விதத்துலேயும் உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணியிருந்தேன்னா அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நிறைய பேச்சு பேச்சுகள் போகுது இல்லையா? அதாவது விவியன் வந்து சேனலோட லாட்லா, அதாவது செல்லப்பிள்ளை, ஐ மீன் சேனலோட லாட்லா விவியன், இவங்க வந்து இந்த சேனலோட மருமகள், இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள் போயிட்டுருக்கு, பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ப்ரையர்டைஸ் பண்ணுறதால உங்களுடைய சான்சஸ்ன்றது கம்மியாகும், இதனால் வந்து நீங்கள் வெளியே வந்திருக்கலாம்னு தோணுதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அடுத்த கொஷின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எப்போ இஷாவோட அம்மா எல்லாம் உள்ளே வந்தாங்க இல்லையா, அவங்க அவங்கள சொல்கிறாங்க நீங்கள் டாப் ஃபைவ்ல இருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட் விஷயம், இந்த நைன்டி டேஸ்ன்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றின கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஸ்ருதிகா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட சைட்லேருந்து, அதாவது தமிழ்நாடுலேருந்து எங்கள் ஸ்டேட்ல இருந்து என்ன வந்து டாப் ஃபைவ்ல டாப் த்ரீல பார்க்கணுன்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. அவங்க நினச்ச அந்த த பொசிஷனை தக்க வச்சுக்க முடியல அப்படின்றது எனக்கு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இங்கே இருக்கவங்க, அதாவது இங்கே இருக்கவங்க அவங்க யாரை சொல்கிறாங்கன்னா நார்த் இந்தியன்ஸ். ஸோ அவங்க எல்லாம் கூட என்னை டாப் ஃபைவ்க்குள்ளே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் டாப் ஃபைவ்க்குள்ளே வந்த மாதிரி தான், எனக்கு அதுவே பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பிக் பாஸ் ஹிந்தி வெர்ஷன் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பிக் பாஸ் ஹிந்தி வெர்ஷன் நான் பார்த்ததில்லை, ஆனால் பிக் பாஸ் தமிழ் வந்து நான் ரெகுலராக பார்ப்பேன். செவன் சீசன் வரைக்கும் ஒன்று விடாமல் பார்ப்பேன். எவ்வளோ ஃபன்னாக இருக்கும்ல உள்ளே அவங்க சண்டை போட்டுக்கிறத பார்த்துக்கிறதுக்கு. அதுவும் வெளியிலேருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கிட்டு ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு நல்லா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே அதை பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல, செம்மையாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்லா அதாவது நல்ல ஃபன்னாக இருக்கும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி உட்காந்து பாருங்க, அப்போ உங்களுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் அப்படின்னா, நிறைய சண்டைகள் நடந்தது பிக் பாஸ்குள்ளே. சில நேரம் ரேஷனுக்காக, சில நேரம் காய்கறிக்காக, சில நேரம் ரொம்ப சீப்பான விஷயங்களுக்காக நடந்தது. உங்களுக்கு எது ரொம்ப சீப்பான விஷயமா தோணுச்சு அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சாப்பாடுக்காக சண்டை போடுறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, சாப்பாடுக்காக சண்டை போட்டு தான் ஆகணும். ஏன்னா எனக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், என்ன பண்ணுறது. ஒரு கேக் பீஸுக்கு அவ்வளோ சண்டை. மாதத்தில் ஒருத்தருக்கு பர்த்டே வரும், அந்த பர்த்டேல அந்த ஒரு பீஸுக்கு பதினாறு பதினேழு பேர் போய் அதில் பவுன்ஸ் ஆகும். அதில் ஒருத்தருக்கு அந்தந்த ஒரு பீஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதையும் சாப்பிட்டுட்டு நான் போயிட்டு எல்லார்கிட்டையும் ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் தரீங்களா, எனக்கு கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு கேட்பேன். ஆனால் நேற்றுலேருந்து எனக்கு நிறைய கிடைக்குது, நிறைய சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடமே இல்லை, அது பார்த்ததுமே வயிறு ரொம்பிடுது.
அதே போல் இப்போ வெளியே ஒரு சண்டை நடக்குது அந்த மாதிரின்னா, வெளியே சண்டைன்னா நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட பேசாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே வந்து அதே மூஞ்சிங்களை நம்ம திரும்பி திரும்பி பார்க்கணும். அப்போது அந்த சண்டையை முடிச்சே ஆகணும். அதனால் ஸோ ஒரு பர்சன் கூட ஒரு விஷயத்துக்கு பயங்கரமாக சண்டை போட்டிருப்போம். அதே பர்சனை கூட இன்னொரு சுச்சுவேஷனில் நம்ம ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்போம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக கூட ஆயிருப்போம். ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த சண்டையை நம்ம இழுத்துக்கிட்டே போக முடியாது மறுநாள் மறுநாள்ன்ட்டு, அப்பப்போ முடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இதே காய்கறியை வச்சு அவங்க கொஷின் அடுத்த கொஷின் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ வெஜிடபிள்ஸ் இதை வச்சு பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து sugar. Bigg Boss Bigg Boss ஹவுஸ்க்குள்ளே யார் ரொம்ப ஸ்வீட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷில்பா மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது மிர்ச்சி யார்? மிர்ச்சின்னா மிளகா, அது யார்? மிர்ச்சின்னா நான் வந்து கரணை தான் சொல்வேன். ஏன்னா சம்டைம்ஸ் அவன் ரொம்ப பர்சனலாக போவான், சில நேரம் நாங்கள் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டு போவோம். அதனால் நான் கரணை சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இன்டர்வியூர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க உங்கள் ஃப்ரெண்டும் தானே அப்படின்னும் போது, ஃப்ரெண்டும் தான், ஆனால் சில டைம் அவன் அப்படி தான் பர்சனலாக போகிறதால அவனை மிர்ச்சி சொல்லுவேன். ஏன் எனக்குள்ளேயும் நிறைய பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும், எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கும், நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், ஏன்னா சில நேரம் பர்சனலாக போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த காய்கறி என்ன சொல்கிறாங்கன்னா, பொட்டேட்டோ யாருன்னு கேட்குறாங்க. ஏன்னா பொட்டேட்டோ எதில் போட்டாலும் மிக்ஸ் ஆகிடும், எதில் வேணால் போட்டுக்கலாம், இதில் அதில்ன்ற மாதிரி இல்லாமல் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து I think அது நான் தான். ஏன்னா நான் எல்லார் கூடயுமே ஃப்ரெண்ட் ஆக முடியும். அதே மாதிரி யார் சண்டை போட்டாலும் நான் சும்மா இருக்க முடியாது, என் வாயை வச்சுட்டு அங்கே போய் நான் நுழைஞ்சிருவேன். உடனே வந்து எல்லாரும் வந்து என் மேலே திருப்பி பவுன்ஸ் பேக் ஆவாங்க. அதுக்கும் நான் தான் அனுபவிக்கணும். ஆனால் வேறு வழி இல்லை, என்னால் அப்படித்தான். ஏன்னா எனக்கு எங்கே தப்பாக தெரிஞ்சாலும் நான் உடனே கேள்வி கேட்டுருவேன். அதனால தான் இந்த பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், அதுக்கும் நான் திருப்பி ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஆன்சர் பண்ணுறாங்க. அடுத்து வந்து எந்த ஒரு பர்சன் வந்து எல்லா எல்லார் கூடயுமே இருப்பாங்க, அதாவது ஒரு ஒரு சில நேரம் ஒருத்தர் கூட, ஒரு சில நேரம் இன்னொருத்தர் கூட அப்படின்னு யாரை நினைக்கிறீங்க அப்படின்னா ரஜத். அவர் தான் எப்பயுமே சில நேரம் இங்கே இருப்பார், சில நேரம் அங்கே இருப்பார் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அவர் வந்து மனசார அப்படி பண்ணணும்னு பண்ணுறது கிடையாது. ஆனால் அவர் அப்படி தான் எல்லா கூடயுமே பேசுவார், எல்லார் கூடயும் இருப்பார். யாருக்கெல்லாம் எந்த நேரம் தேவைப்படுமோ அந்த நேரம் அவங்க கூட சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி வந்து உங்களுக்குள்ள உங்கள் பிக் பாஸ்க்குள்ளே நீங்கள் யார் ஷேர்னு நினைப்பீங்க, அதாவது சிங்கம் சிங்கம் மாதிரி யாரை பார்க்குறீங்க அப்படின்னும் போது நான் என்னத்தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் நான் தனியாக ஆடினது கிடையாது, அதையும் நான் சொல்லிடுவேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஏதாவது ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா, என் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஏதாவது ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லுவேன். அங்கே வந்து நான் பேச தயங்கினதே கிடையாது. அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எனிமியாக இருந்தாலும் சரி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த கேள்வி என்னென்னா, நீங்கள் நீங்களும் சும்மும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சும்மோட ரொம்ப நல்லா இருந்தது. இதை பற்றி உங்களுடைய டெஃபினேஷன் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்காக அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ருதிகா என்ன சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்னா கொடுங்க, எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுங்க, ஆனால் அவங்க சைட்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. எப்பயுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப தூரம் போகாது. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்சதை உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்யுங்க, கொடுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நாள் நீடிக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணாங்க. ஸோ இந்த நைன்டி சிக்ஸ் டேஸ்க்கு அப்புறம் இதை நான் இன்னும் அப்படியே காலங்காலமாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் என்னது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, அவர் என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் வித் பக்கு, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வித் சும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த கேள்வி என்னன்னா, யாரை நீங்கள் வின்னராக பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்னதுமே இவங்க சிரிச்சுட்டே, நான் சும்மா தான் சொல்லுவேன், ஏன்னா நான் வந்து பயஸ்டு பயஸ்டு சஞ்சாலக் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது பயஸ்டு ஜட்ஜ் நீங்கள் சொல்வீங்க இல்லையா அப்படின்னு அப்படியே மென்ஷன் பண்ணிவிட்டு, சும் வந்து ஃபஸ்ட்டில் ரொம்ப ஓப்பன் ஆக மாட்டாங்க. அவங்க ரொம்ப அப்படியே ரிசர்வாக இருக்கிற மாதிரி தான், அப்படியே சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் அப்புறம் தான் அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அவள் ஹார்டாலாம் எதுவுமே ட்ரை பண்ணல, அதுதான் அவள். ஆனால் கொஞ்சம் அவளுக்கு அந்த மிங்கிள் ஆகிறதுக்கு கஷ்டப்படுவாள் ரொம்ப. ஆனால் மிங்கிள் லைட்டானா ஃபுல்லாக உள்ளே வந்துடுவா. ஒன்ஸ் அவள் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்டோ இல்லை வேறு எதுக்குள்ளே வரணும் வந்துட்டா அப்படின்னா அதை வந்து ரொம்ப பியூராக கொண்டு போகணுன்னு ஆசைப்படுவா. இன்னொன்று நான் நினைக்கிறேன், அது என்ன அப்படின்னா விவியன். ஏன்னா அவர் தான் சச் அ நைஸ் ஜென்டில்மேன். இவங்க வந்து யாரையுமே வந்து அண்டர் the belt போய் கமெண்ட் அடிக்க மாட்டாங்க. அடுத்து வந்து ஓகே, நிறைய பேசணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் டைம் இல்லை. ஸோ உங்கள் ஆடியன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக பேசுவோம். இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் என்ன வர வச்சதுக்கும் welcome பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப thank you so much. அப்புறம் யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நிறைய லவ். யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணலையோ, அதாவது நான் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டு நான் வந்து உங்களுக்காக என்டர்டெயின் பண்ண பார்க்குறேன். அவ்வளோ பண்ணி அதில் ஒரு ஒரு ஏட்டர் கூட எனக்கு கன்வெர்ட் ஆகி அவங்க லவ் எனக்கு கொடுத்தாங்கன்னா அதுவே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க ஸ்ருதிகாவோட இன்டர்வியூ. நிறைய பேர் வந்து சும்மோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஃபேக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நாளைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதே மாதிரி நாளையிலேருந்து நான் பிக் பாஸ் பற்றி போட மாட்டேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்களை நான் வீடியோவாக போடணும்னு நினைக்கிறேன். எந்த டாபிக்லாம் பிடிச்சிருக்கோ அதுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி எந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் பேசலாம் அப்படின்னுட்டு அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம பேசுவோம் வித் ஃப்ரெண்ட்லி மேனர், நேர்மையாக பேசலாங்க. வேறு எதுவும் அந்த பூசி மொழுகல் திட்டல் அதெல்லாம் வேண்டாம். Okay, thank you.